இப்போ CIBIL பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட வர நிறைய கிளைண்ட் சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் லோனே வாங்கல, என்னோட CIBIL ரிப்போர்ட்டில் நான் வாங்கினதா காட்டுது, அதாவது ராங் என்ட்ரின்னு சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு வருஷம் முன்னாடி நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது வந்து ஸ்டில் ஆக்டிவாகவே காட்டும். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. கிரெடிட் கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக யூஸ் பண்ணல அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சஃபர் ஆகுறது இந்த இஎம்ஐ அதிகமாகிடுச்சு, என்னால் கட்ட முடியலன்னு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்குள்ளே தான் உங்களோட சேலரி வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அவ்வளோ ஈஸியாக என்பிஎஃப்சிலையோ பேங்க்கில் லோன் வாங்க முடியாது. இப்போ இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் ஆப்ஸில் எடுக்கிறது தான். அந்த ஆப்ஸ்க்கு வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்கான்னு பாருங்க. சரி, கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது, ரிவ்யூஸ் நல்லா இருக்குது, அது வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணலாம். அது உங்களுக்கு சேஃப் தான்.
சரி சார், CIBIL ஸ்கோரை பற்றி தெளிவான முறையில் நிறைய விளக்கங்கள்லாம் கொடுத்தீங்க. சிபிலில் என்னென்னலாம் ப்ராப்ளம் வரும், அந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்கள் எப்படிலாம் கிளியர் பண்ணி கொடுத்துருக்கீங்க உங்களோட கிளைண்ட்டுக்கு?
ம் ஓகே. இப்போ CIBIL பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட வர நிறைய கிளைண்ட் சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் லோனே வாங்கலை, என்னோட CIBIL ரிப்போர்ட்டில் நான் வாங்கினதா காட்டுது, அதாவது ராங் என்ட்ரின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இஷ்யூஸ் நிறைய வந்துட்டுருக்கு. இது இல்லாமல் நம்மளோட பர்சனல் டேட்டாஸ் கூட மாறி இருக்கலாம். சில பேருக்கு மொபைல் நம்பர் சேஞ்ச் ஆகிருக்கும், மெயில் ஐடி சேஞ்ச் ஆகிருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லோன் வாங்கியிருப்பாங்க, ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது வந்து ஸ்டில் ஆக்டிவாகவே காட்டும். இந்த மாதிரி அதாவது நீங்கள் க்ளோஸ் பண்ணது ஆக்டிவாக காட்டுறது, ராங் என்ட்ரி வர்றது, ரிட்டர்ன் ஆஃப் ஆகிருக்கிறது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அது நம்ம ரிப்போர்ட் எடுத்து பார்க்கும்போது தான் அவங்களுக்கு என்ன மாதிரி இஷ்யூஸ் இருக்குது, அதை எப்படி டெக்னிக்கலாக சால்வ் பண்ண முடியுங்கிறத நம்ம செஞ்சு கொடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸ் இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸை நம்ம சால்வ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ சென்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய பிஸ்னஸ் மேனுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்க ஒரு பெரிய லெவலில் சம்பாதிக்கிறவங்க, ஒரு பொருளாதார ரீதியாக பெரிய பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் இருக்க நபர் தான். பட் அது சிப் ஆமாம் ஆமாம்.
உங் உங்களோட கிளைண்ட்டு.
ஆனால் ஒரு கிரெடிட் கார்டை வாங்கிட்டு ஒரு இருபது வருஷம் முன்னாடி கிரெடிட் கார்டை வாங்கிட்டு அப்போதைக்கு சரியாக பயன்படுத்த தெரியாத போது அந்த டைமில் வாங்கியிருக்காங்க. ஒரு சின்ன அமௌண்ட்டு தான் அதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அதோட ஓவர்டியூஸ் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலே சிபிலில் காமிச்சிருக்கு. அப்போ நம்ம ஒரு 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 ப்ராடக்ட்ஸ் கிரெடிட் கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக யூஸ் பண்ணல அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ CIBIL பொறுத்த வரைக்குமே நம்ம கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும்.
ஓகே சார், இப்போ உங்களோட சர்வீஸ் வந்து ஒரு கிளைண்ட் வந்து ஒரு ப்ராப்ளம்னு வராரு, உங்களோட சர்வீஸ் அந்த கவுண்டிங் ஆஃப் டேஸ் வந்து எத்தனை நாள் இருக்கும்? நான் இத்தனை நாள் வந்து முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
இல்லை, இப்போ இதை பொறுத்த வரைக்கும் அந்த கிளைண்டோட ரிப்போர்ட் நம்ம எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அது எவ்வளோ நாளில் முடியுங்கிறது தெரியும். சில ப்ராப்ளத்தை வந்து ஃபைவ் டேஸ்லேயே கம்ப்ளீட் பண்ண முடியும். மேக்ஸிமம் சில ப்ராப்ளம் வந்து ஃபார்ட்டி டேஸ் வரைக்கும் போகுது. அதிகபட்சம் ஃபைவ் டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே நம்ம இந்த ப்ராப்ளத்தை பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சரி பண்ணி கொடுத்துறோம்.
சரி சார், இப்போது CIBIL Score சர்வீஸ்ன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஆரம்பத்தில் சொல்லும்போது டெப்த் மேனேஜ்மெண்ட்னு நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க.
ம்
CIBIL Score சர்வீஸை தாண்டி டெப்த் மேனேஜ்மெண்ட்டோட மேஜர் ரோல் என்ன?
ஓகே, நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம CIBIL ரெக்டிஃபிகேஷன் ப்ராசஸ் பண்ணுறோம். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா டெப்ட் மேனேஜ்மெண்ட் பிளான்ஸ் நம்மள்ட்ட நிறைய இருக்குது. இப்போ டெப்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா என்ன? இப்போ நீங்கள் வந்து நிறைய லோன்ஸ் வாங்கியிருப்பீங்க. ஆக்சுவலாக நிறைய லோன்ஸ் அப்படிங்கிறது ஒரே டைமில் நிறைய லோன்ஸ் வரப்போ கிடையாது. இப்போ ஆரம்பத்தில் ஒரு லோன் வாங்கியிருப்பாங்க, ஒரு ஹோம் லோன் வாங்கியிருப்பாங்க, அடுத்து ஒரு கார் லோன் வாங்குவாங்க, அடுத்து ஒரு கிரெடிட் கார்டு வாங்குவாங்க. இந்த மாதிரி மல்டிபிள் லோன்ஸ் ஆகுது. அப்போ லோன்ஸ் அதிகமாகும் போது அவரால் என்ன பண்ண முடியாது, மேனேஜ் பண்ண முடியல. அப்போ அதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா டெப்ட் ரிலேட்டடாக நம்ம நிறைய பிளான்ஸ் வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய மல்டிபிள் லோன்ஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரே லோனாக மாத்திரம் கன்சல்டேஷன் சர்வீஸ் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் லோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் பட் எனக்கு வந்து இப்போ போதுமான வருமானம் இல்லை, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொன்னிச்சுன்னா அந்த டைம் வாங்கி கொடுக்குற மொரட்டோரியம் பிளானும் நம்ம வச்சுருக்கோம். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லோன் நான் கட்டிகிட்டு இருக்கேன், அந்த லோன் அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்குது. நான் ஒரு அஞ்சு வருஷம் கட்டணம் இருக்கிற ஒரு லோன் வாங்கியிருக்கேன், அஞ்சு வருஷத்தில் ஒரு ரெண்டரை வருஷம் நான் கட்டிட்டேன். பட் எனக்கு லோன் அமௌண்ட் அதிகமாக இருக்கிறனால என்னை சரியாக என்னால் ரீபேமெண்ட் பண்ண முடியல. அப்போ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த லோ லோனை வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ண முடியும். அதாவது அஞ்சு வருஷம் லோனை அவர் ரெண்டரை வருஷம் கட்டிட்டாரு, மீதி இருக்கிற ரெண்டரை வருஷத்துல அதை நம்ம என்ன பண்ணுவோம்னா அஞ்சு வருஷமா கூட மாற்ற முடியும். அந்த மாதிரி இஎம்ஐ வந்து ரீஸ்ட்ரக்சரும் நம்ம பண்ண முடியும். இந்த மாதிரி டெப்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். அவரால் அதிகபட்சம் அவரால் சஃபர் ரொம்ப சஃபர் ஆயிட்டாரு, அவர் ரீபேமெண்ட் பண்ணவே முடியாத சூழ்நிலை அப்படின்னு சொன்னா கஸ்டமைஸ்டு செட்டில்மெண்ட் பிளானும் நம்ம வச்சிருக்கோம். அதாவது நம்ம கிட்ட டெப்ட் ரிலேட்டடாக யார் வந்தாலும் அவங்களோட ப்ராப்ளத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்யூஷன்ஸ் நம்ம கொடுக்குறோம். அவங்க டெப்ட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிறதுக்கான அத்தனை விஷயங்களும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
சரி சார், இப்போது டெப்த்தை பற்றி சொல்கிறீங்க. அப்போது இஎம்ஐயை குறைக்கிறதுக்கு என்னென்ன ப்ராசஸ், நீங்கள் என்னென்ன வழிமுறையில் கையில் எடுப்பீங்க?
இப்போ இது நல்ல கொஸ்டின் தான். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சஃபர் ஆகுறது இந்த இஎம்ஐ அதிகமாகிடுச்சு, என்னால் கட்ட முடியலன்பாங்க. இப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இஎம்ஐஸ் அதிகமானுச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ இஎம்ஐ அதிகமாகிறதுக்கு இன்னொரு காரணம் அவங்க என்ன மாதிரி இன்ட்ரெஸ்ட்ல அந்த லோனை வாங்கியிருக்காங்கன்னு தெரியணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அவங்க ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு ரெப்கோ ரெப்கோ பொறுத்த வரைக்கும் ரெப்கோ இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வருஷம் வருஷம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னிச்சுன்னா உங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போ குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை எனக்கு இன்ட்ரெஸ்ட் குறையணும், இல்லை வந்து என்னோட இஎம்ஐ அமௌண்ட் குறையணும் அப்படின்னு சொன்னிச்சுன்னா நான் ஏற்கனவே சொன்னதா இஎம்ஐயை வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ணுற பிளான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் டவுன் இஎம்ஐன்னு சொல்லுவாங்க. நீங்கள் லோன் எடுத்து எடுக்கும்போது அதிகமாக இருக்கும், நீங்கள் வருஷம் ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இஎம்ஐ அமௌண்ட் குறைச்சிட்டே வர முடியும். அந்த மாதிரி விஷயத்த நீங்கள் பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இஎம்ஐ கரெக்டாக கட்டிட்டு இருக்கீங்க, லோன் அமௌண்ட் அதிகமாக இருக்குது, பட் அது அதிக இன்ட்ரெஸ்ட்ல இருக்குது அப்படின்னு சொன்னிச்சுன்னா நீங்கள் அந்த உங்களோட க்ரைட்டீரியா வச்சு நீங்கள் லோன் வாங்கின எலிஜிபிலிட்டியை வச்சு அதோட கம்மியான இன்ட்ரெஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பேங்க்ல அந்த லோன் என்ன பண்ண முடியும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், அதாவது பிடி பண்ண முடியும். அப்படி பண்ணும்போது உங்க உங்களோட இஎம்ஐ அமௌண்ட் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
சரி சார், அப்போது வந்து இஎம்ஐ ப்ராசஸ் வந்து நம்ம பேங்க்கில் இல்லை வேறு எங்கேயோ ப்ரைவேட்டாக நம்ம வாங்குகிறோம். அதை தாண்டி சில பேர் ஆப்பை யூஸ் பண்ணி வந்து இஎம்ஐயில் வந்து பணம் வாங்குவாங்க. அப்போது வாங்கி ஸ்கேம்லேயும் மாட்டிப்பாங்க. அந்த மாதிரி ஸ்கேமில் மாட்டுறவங்க உங்களால் வந்து மீட்டு வந்து கொண்டு வர முடியுமா?
அது இப்போ இன்னைக்கு வந்து நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். இன்னைக்கு வந்து ஒரு லோன் வாங்குறோம் அப்படின்னு சொன்னிச்சுன்னா ப்ராப்பரான பேங்க்ல வாங்கணும், இல்லைன்னா ஒரு என்பிஎஃப்சியில் வாங்கணும். ஒருவேளை நிறைய பேர் வந்து நினைக்கலாம், சார் எனக்கு பேங்க்ல லோன் கிடைக்க மாட்டுது, என்பிஎஃப்சியில் கொடுக்க மாட்டுறாங்க, என்னன்னு ரீசன் கேட்கும்போது எனக்கு வந்து சேலரி அமௌண்ட் கம்மியாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்குள்ளே தான் உங்களோட சேலரி வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அவ்வளோ ஈஸியாக என்பிஎஃப்சிலையோ பேங்க்ல லோன் வாங்க முடியாது. இப்போ இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் ஆப்ஸில் எடுக்கிறது தான். நீங்கள் ஆப்ஸில் லோன் எடுக்கலாம், பட் அது ஆர்பிஐ ரிஜிஸ்டர் ஆப்ஸான்னு பார்க்கணும். இப்போ ஆப்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆர்பிஐ ரிஜிஸ்டர்ல இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது பிளே ஸ்டோர்லேயோ இல்லை ஆப்பிள் ஸ்டோரில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பிளே ஸ்டோர்லேருந்தோ ஆப் ஸ்டோர்ல ஆப்பிள் ஸ்டோர்லேருந்தோ நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஆர்பிஐ ரிஜிஸ்டர் இல்லாத ஒரு ஆப்பில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னிச்சுன்னா கண்டிப்பாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து நீங்கள் லோனை கட்டி முடிச்சதுக்கு அப்புறமும் உங்கள்கிட்ட பணம் கேட்டு மிரட்டுறது, ஃபோட்டோ மார்க்கிங் பண்ணி அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொன்னிச்சுன்னா இந்த சோசியல் மீடியாஸில் வரக்கூடிய லிங்க் பயன்படுத்தி நீங்கள் லோன் வாங்கும்போது தான். அதுவே ஆர்பிஐ ரிஜிஸ்டர் ஆப்ஸாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு சேஃபாக தான் இருக்கும். அதனால ஒருவேளை எனக்கு ஆப்பில் தான் லோன் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆர்பிஐ ரிஜிஸ்டர் ஆப்பான்னு செக் பண்ணிக்க. அடுத்து அதோட ரிவ்யூ ரிவ்யூஸ் பாருங்க. ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி அது ரிவ்யூஸ் கண்டிப்பாக செக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக அந்த ஆப் அந்த ஆப்ஸ்க்கு வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்கான்னு பாருங்க. சரி, கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்கு, ரிவ்யூஸ் நல்லா இருக்கு, அது வந்து பிளே ஸ்டோர்ல இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணலாம். அது உங்களுக்கு சேஃப் தான்.
அப்போது இந்த ஆப்பை பயன்படுத்தி இஎம்ஐ எடுத்து ஸ்கேமில் நிறைய நபர்கள் மாட்டிட்டு இன்னும் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அப்போ அந்த மாதிரி நபர்களை நீங்கள் வந்து மீட்டு எடுத்துட்டீங்களா? கிளைண்ட் உங்களுக்கு வந்திருக்காங்களா?
இல்லை இப்போ
இல்லை அதுக்கான சர்வீஸ் பண்ணி தர முடியுமா வந்தா?
கண்டிப்பாக அதாவது இன்னைக்கு ஆப்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய அவேர்னஸ் வீடியோஸ் நம்ம மட்டும் இல்லை, நிறைய ஃபினான்ஷியல் கன்சல்டண்ட்டாக இருக்கும், பேங்க்ஸாக இருக்கட்டும், நிறைய அவேர்னஸ் கொடுத்துருக்கேன். கவர்மெண்ட் சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அன்வான்ட் ஆப்ஸ், அதாவது ப்ளே ஸ்டோர் இல்லாமல் நீங்கள் வந்து சோசியல் மீடியாஸில் வர லிங்க் மூலமாக ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணாங்கன்னு சொல்கிறோம். பட் மீறியும் சில பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, நிறைய இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களை கண்டிப்பாக நம்ம கைட் பண்ண முடியும். அவங்கள சேவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ கான்டாக்ட் பண்ணுங்கள், குரோஸ்கோரை கான்டாக்ட் பண்ணாங்க அப்படின்னா எப்படி அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து வெளில வர்றதுங்கிறத நம்ம கைட் பண்ணுவோம், கண்டிப்பாக கைட் பண்ணுவோம்.
ஓகே சார், இப்போ உங்கள் உங்களோட சர்வீஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குது?
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டில் சென்னை பேஸ் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் ஆஃபீஸ் போட்டிருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சென்னை தான் சென்னை தான் பட் தமிழ்நாடு ஃபுல்லாக மட்டும் இல்லாமல் நம்ம அதர் ஸ்டேட்டும் பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனால் இதுக்கான தலைமையிடம் வந்து சென்னை தான்.
கூடிய விரைவில் கண்டிப்பாக தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியா ஃபுல்லாகவே நம்ம இந்த சர்வீஸ் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். அதாவது உங்களுக்கு சிபில் ரிலேட்டடாவோ இல்லை டெப்ட் ரிலேட்டடாவோ என்ன மாதிரி இஷ்யூஸ் இருந்தாலும் எல்லாத்தையுமே குறைந்த கால காலகட்டத்துக்குள்ளேயே சரி பண்ணி கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெப்டில் இருந்தாலும் சரி, சிபில் இஷ்யூஸ் எது மாதிரி இருந்தாலும் சரி, அதுலேருந்து வெளில வர்றதுக்கான ஆலோசனைகள் நம்ம கொடுக்க முடியும். ஸோ உங்களை டெப்டில் இருக்கீங்க அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கைட் பண்ணி அந்த டெப்ட்ல இருந்து ஈஸியாக வெளில வர்றதுக்கான ஐடியாஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன மாதிரி இஷ்யூஸ் இருந்தாலும் நீங்கள் க்ரோ ஸ்கோரை கான்டாக்ட் பண்ணுங்க.
சரி சார், நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சு. சிபில் ஸ்கோராக இருக்கட்டும், இல்லைன்னா இஎம்ஐயில் ப்ராசஸாக இருக்கட்டும், இல்லை அது அந்த இஎம்ஐ மூலமாக நம்ம மாட்டக்கூடிய ஸ்கேமாக இருக்கட்டும், நிறையா வழிமுறைகள்லாம் சொன்னீங்க.
ம் ம்
தொடர்ந்து இதே மாதிரி அடுத்தடுத்த நிகழ்வுல பேங்கும் பேங்க் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை விவாதிப்போம். நம்ம சேனலுக்கு இணைஞ்சு நல்ல பதில் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.